மண்டேனாலே சுறுசுறுப்பு காலையில் எங்கேருந்து தான் வரும்னு தெரியல. இன்னைய நாள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சூப்பராகவே போச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருக்குன்னாரு. அதனால் மருந்து குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு தோட்டத்து பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தூது வேலை இருக்கும், நம்ம அதை பறித்து மருந்து குழம்பு வச்சு கொடுக்கலான்னு தேடிட்டு வந்தேன். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திராட்சை கொடியில் நல்லா கொத்து கொத்தாக வந்து திராட்சை தான் காய்ச்சிருந்தது. எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசைங்க, திராட்சை வந்துட்டு நல்லா கொடியில் படர்ந்து இருக்கணும், அதை வந்து இப்படி வாயை வச்சு கடித்து அதை நம்ம சாப்பிட்ணும். நம்ம வீட்டு தோட்டத்தில் திராட்சை வந்துட்டு நம்ம இப்படி கடித்து சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அது வந்து பந்தல் வந்து இத்தனை நாள் வந்து மேலே இருந்ததுனால அந்த ஆசை வந்து எனக்கு நிறைவேறவே இல்லை. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா அது கிட்டத்துலேயே இருந்ததா, நான் அதை மாதிரி பண்ணேன்னா எனக்கே சிரிப்பு வந்துச்சு, ஐயா என்னடா இது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குன்னு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு மருந்து குழம்பு வச்சுட்டேங்க. சேனா பாப்பாவுக்கு எறா சாதம் செஞ்சேன். அதுலேருந்து ஒரு 4 எறா எடுத்து வச்சுருக்கேன் அவருக்கு. அரைக்கீரை கூட்டு பண்ணியிருந்தேன். அப்புறம் சேனா பாப்பாவுக்கு வந்து எறா சாதம் கலரிட்டேன். அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்துட்டு பகோடா போட்டு கொடுத்தேன். கீரை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டெய்லியும் கீரை சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் காய் வாங்கிட்டு வருவோமா, கீரை வாங்கிட்டு வந்து வச்சா நமக்கு பாழாக போயிடும். அதனால் இப்போ வாக்கிங் போகிறேன்ற பேரில் டெய்லியுமே ஒன்று விட்டு ஒரு நாள் வந்துட்டு கீரை வந்து வாங்கிட்டு வந்துடுறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பாவும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. குட்டி பையன் வந்து ஜோதி அக்கா வீட்டுக்கு போயிட்டான். அவர் வந்து வேலைக்கு போயிட்டார். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்களும் கிளாஸுக்கு வந்துட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும்போது தைச்ச ப்ளவுஸு, ஆல்ரெடி ஒரு கல்யாண ப்ளவுஸ் வந்து தைச்சிருந்துருப்பேன். ஒரு கல்யாண ஆர்டர்னு சொல்லிட்டு ஒரு 10 ப்ளவுஸ் கிட்ட தைச்சிருந்துருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பொண்ணுடைய தங்கச்சிக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ஆரி போட சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தாவணி பாவாடை செட்டு ஒன்று தைக்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நார்மலாக ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஒன்று தைக்க சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து எப்போயோ தைச்சிட்டேன். ஆனால் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் வந்து வாங்கிட்டு போகலான்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போட்டாங்களா. சரி சரி நம்ம எல்லாத்தையும் அதை மடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த ஆரி ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 வந்து நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். உங்கள் ஊரில் வந்து இந்த ஆரி ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு போடுவாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று தான் அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, ஆரி ப்ளவுஸ் வந்து வாங்க வரேன்னு கஸ்டமர் சொன்னாங்க. நான் நினச்சிருந்தேன் நம்ம தச்சு தான் ரெடியாக இருக்கும், அப்படியே எடுத்துகிட்டு காசு வாங்குற வேலை தானே, எதுக்கும் நைட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி பார்க்குறேன். கொக்கி கட்டாமல் இருக்குங்க 3 ப்ளவுஸுக்கும். ஐயோ ஓட்டை கையை வச்சுக்கின்னு எப்பட்றா 3 ப்ளவுஸுக்கு கொக்கி கட்டுறது, வேலைக்காகாது, நம்ம எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலான்னு சொல்லிட்டு நைட்டே 2 ப்ளவுஸுக்கு கொக்கி கட்டிட்டேங்க. அப்புறமா காலையில் எழுந்து ஒரு ப்ளவுஸுக்கு கொக்கி கட்டியிருந்தேன். நல்ல வேலை நேற்று நான் அவங்க மெசேஜ் போடும்போதே நான் பார்த்தேன். பார்க்காத மட்டும் விட்டுருந்தேன்னு வச்சுக்கிங்களேன், கஸ்டமர் வந்து அவங்க போட்டு பார்க்க போகும்போது தான் கொக்கி இல்லாதது தெரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.